கடத்தப்பட்டவள், கிட்னாப்ட். காம்பில்யா நகருக்கு அருகில் உள்ள ஒரு பெரிய காட்டில் ஒரு வயதான விதவை வசித்து வந்தாள். பல ஆண்டுகளுக்கு முன் கணவனை இழந்த அந்த பாட்டி நகரத்தில் மூலிகை மருந்துகளை விற்று கடினமான வாழ்க்கை நடத்தினார். ஒரு நாள் இரவு பாட்டி தன் குடிசைக்கு வெளியே குதிரை வீரர்களின் சத்தம் கேட்டு விழித்தெழுந்தாள். அவர் எழுந்து நிற்பதற்குள் கதவு பலமாக தட்டப்பட்டது. கதவை திறந்தபோது பல ஆயுதம் ஏந்திய ஆட்கள் கூட்டத்தைக் கண்டு திடுக்கிட்டார். ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்கள் அவரை தள்ளிவிட்டு குடிசைக்குள் புகுந்தனர். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று பாட்டி பயத்துடன் கேட்டாள். பரவாயில்லை தாயே என்று அவர்கள் உடையாலும் நடத்தையாலும் தலைவனைப் போல் தோன்றிய ஒருவன் கூறினான். இனிமேல் என் ஆட்களுக்கு நீதான் தினமும் இரவு உணவு சமைக்க வேண்டும். உனக்கு நல்ல சன்மானம் வழங்கப்படும். ஆனால் எங்களைப் பற்றி ஒரு வார்த்தை வெளியே சொன்னால் நீ அடுத்த சூரிய உதயத்தை காணமாட்டாய். மறுக்கவோ அல்லது வாதிடவோ முடியாமல் அந்த பாட்டி மிகவும் பயந்து போனாள். அன்று முதல் அவள் இரவின் இருட்டில் சத்தமில்லாமல் வந்து உணவை உண்டுவிட்டுச் செல்லும் பத்து ஆட்களுக்கு உணவு சமைத்தாள். அவர்கள் கொடுத்த பணம் முன்பு அவள் பார்த்திராத அளவு அதிகமாக இருந்தபோதிலும் தினமும் இரவு நகரத்தில் கொள்ளை மற்றும் கொலை நடப்பதாக பல மோசமான வதந்திகள் இருந்ததால் அவள் வாழ்க்கை அமைதியற்று இருந்தது. அந்த காலகட்டத்தில் காம்பில்யாவை சக்தி வாய்ந்த ஆட்சியாளரும் சிறந்த வீரருமான மன்னர் சத்யவர்மன் ஆட்சி செய்து வந்தார். மன்னருக்கு சுந்தரி என்ற அழகிய மகள் இருந்தாள். அவளது பேரழகு மற்றும் தந்தையின் பரந்த ராஜ்யத்தின் காரணமாக அவளை திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கு பஞ்சமில்லை. மிகவும் பிடிவாதமான போட்டியாளன் சவ்வீரின் அரசன் ஆணவமும் கொடுமையும் கொண்ட சண்டவர்மன் ஆவான். ஆனால் அவனது ஒழுக்கக்கேடுகள் நாடெங்கிலும் பேசப்பட்டதால் இளவரசி அவனை முற்றிலும் வெறுத்தாள். சண்டவர்மன் மிகவும் கோபமடைந்து என்ன நடந்தாலும் பலவந்தமாக இருந்தாலும் அந்த பெருமைமிக்க இளவரசியை தன்வசப்படுத்துவேன் என்று சபதம் செய்தான். மற்றொரு போட்டியாளன் கிழக்கு இந்தியாவில் ஒரு சிறிய ராஜ்யத்தை ஆண்ட தந்தையைக் கொண்ட கவர்ச்சியான இளவரசன் அவனிஷ் ஆவான். இளவரசனும் இளவரசியும் சந்தித்தபோது அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மனதளவில் இணைந்தனர். ஆனால் கிட்டத்தட்ட ஏழ்மையான ராஜ்யத்திலிருந்து வந்ததால் இளவரசியை வெல்லும் தனது வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று இளவரசன் வருத்தத்துடன் உணர்ந்தான். ஒரு மாலை பொழுதில் மனக்கவலை கொண்ட இளவரசன் காட்டில் அலைந்து திரிந்தபோது எதிர்பாராத விதமாக அந்த பாட்டியின் குடிசையை கடந்து சென்றான். தாகமெடுத்ததால் அவன் நின்று பாட்டியிடம் ஒரு வாய் தண்ணீர் கேட்டான். குடிசைக்குள் சென்றபோது அடுப்பில் ஒரு பெரிய சட்டி உணவு சமைக்கப்படுவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். உங்களுக்கு உணவளிக்க ஒரு பெரிய குடும்பம் இருக்க வேண்டும் என்று இளவரசன் சட்டத்தை காட்டி சொன்னான். ஆமாம் என்று பாட்டி பதிலளித்தாள். இன்று இரவு நான் பத்து ஆட்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஆனால் நல்ல வேளையாக அவர்கள் வடக்கில் எங்கோ செல்லவிருப்பதாகச் சொன்னார்கள். இந்த ஆட்கள் யார் என்று அவன் கேட்டான். எனக்கு தெரிந்திருக்க வேண்டுமே என்று பாட்டி சந்தேகத்துடன் கூறினாள். அவர்கள் இங்கு வரத் தொடங்கியதிலிருந்து நகரத்தில் பயங்கரமான கொலைகளும் வன்முறையும் நடந்து வருகின்றன. அவர்கள் தீயவர்கள் என்று நான் அஞ்சுகிறேன். அவர்கள் நிரந்தரமாகச் சென்றால் நான் மகிழ்ச்சியடைவேன். அந்த பாட்டி அமைதியற்று இருப்பதையும் அவளது மர்மமான ஆட்கள் திரும்பி வரும் சத்தத்தை கேட்க முயற்சிப்பதையும் இளவரசன் கவனித்தான்.
இந்த ஆட்களை சந்திப்பது நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் ஒரு பெரிய கொட்டாவி விட்டு இளவரசன் கேட்டான், தாயே, நேரமாகிவிட்டதால் நான் இன்று இரவு இங்கு தங்கலாமா? பாட்டி அதிர்ச்சியில் தன் கைகளை கூப்பினாள். நீங்கள் போக வேண்டும். இந்த ஆட்கள் உங்களைக் கண்டால் அவர்கள் நம் இருவரையும் கொன்றுவிடுவார்கள். அதனால் தயவு செய்து செல்லுங்கள். இளவரசன் அந்த பாட்டியை சமாதானப்படுத்த முயன்றான். மேலும் அவளை மீண்டும் வந்து பார்ப்பதாக உறுதியளித்தான். அவன் குடிசையை விட்டு வெளியேறியபோது அவன் வெகு தூரம் செல்லவில்லை. ஒரு பெரிய நிழல் தரும் மரத்தை தேர்ந்தெடுத்து இளவரசன் குடிசையை நன்றாக பார்க்கக்கூடிய ஒரு கிளையில் ஏறி அந்த பாட்டியின் விரும்பத்தகாத விருந்தினர்கள் திரும்புவதற்காக வசதியாக அமர்ந்தான். நள்ளிரவில் அவன் காட்டு வழியாக குதிரைகள் வரும் சத்தத்தை கேட்டான். மேலும் பத்து ஆட்கள் குடிசைக்கு வெளியே குதிரைகளை விட்டு இறங்குவதை பார்த்தான். அங்கே இரண்டு பொதி குதிரைகள் இருந்தன. ஒன்றில் ஒரு பெரிய கட்டு இருப்பதைப் போல் தோன்றியது, மற்றொன்றில் இரண்டு பீப்பாய்கள் இருந்தன. அது மதுவாக இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஏனெனில் இரண்டு ஆட்கள் பீப்பாய்களின் கயிறுகளை அவிழ்த்து அவற்றை குடிசைக்குள் எடுத்துச் சென்றனர். ஆட்கள் உள்ளே சென்றவுடன் இளவரசன் தனது உயரமான கிளையிலிருந்து இறங்கி நிழல்களுக்குள்ளேயே குடிசையை அணுகினான். ரகசியமாகச் செல்ல அதிக முயற்சி தேவையில்லை, ஏனெனில் ஆட்கள் ஏற்கனவே குடிக்கத் தொடங்கியிருந்தனர். மேலும் அவர்களின் கூச்சலும் பாட்டும் அவன் எழுப்பும் எந்த சத்தத்தையும் மூழ்கடித்துவிடும். குதிரைகளை பார்த்தபோது அந்த ஆட்கள் அதிக தூரம் பயணம் செய்திருக்க மாட்டார்கள் என்று இளவரசன் உறுதியாக நம்பினான். மேலும் பொதி குதிரையில் இருந்த அந்த மூட்டையை பார்த்தபோது அதற்குள் என்ன இருக்கலாம் என்று இளவரசன் யோசித்தான். இளவரசன் ஒரு மரத்தில் மறைந்து இருந்தான். அந்த மூட்டையை தொட்டு பார்த்தபோது அது ஒரு போர்வையில் சுற்றப்பட்ட மனித உயிர் என்று அவன் உறுதியாக நம்பினான். கவனமாக மூட்டையை கீழே இறக்கி இளவரசன் விரைவாக அந்த உறையை அவிழ்த்தான். உள்ளே வாயில் துணியால் அடைக்கப்பட்ட கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் இளவரசி சுந்தரி இருப்பதைக் கண்டு அவன் திகைத்தான். வாயிலிருந்த துணியை அகற்றி சத்தம் போட வேண்டாம் என்று இளவரசன் இளவரசியிடம் கிசுகிசுத்தான். பின்னர் அவளை கட்டியிருந்த கயிறுகளை தளர்த்தியபோது இந்த ஆட்கள் அவளை அரண்மனையிலிருந்து எப்படி கடத்தி வந்தார்கள் என்பதை அவள் அவசரமாக சில வார்த்தைகளில் சொன்னாள். இளவரசன் அந்த திருடர்களின் இரண்டு குதிரைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தான். அப்போது அவனுக்கு ஒரு சிறந்த யோசனை வந்தது. இப்போது தப்பிக்க முயற்சி செய்வதால் எந்த பயனும் இல்லை என்று அவன் இளவரசியிடம் சொன்னான். அந்த திருடர்கள் நம்மை பிடித்துவிடலாம், அப்போது உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். நீங்கள் புதர்களுக்குள் ஒளிந்து கொள்ளுங்கள், திருடர்கள் சென்றதும் குடிசைக்குள் செல்லுங்கள், நான் திரும்பும் வரை அங்கிருக்கும் பாட்டி உங்களை கவனித்துக் கொள்வார். இளவரசி பாதுகாப்பாக மறைந்த பிறகு இளவரசன் போர்வையை தன்னைச் சுற்றி போர்த்திக் கொண்டு பொதிக்குதிரையின் முதுகில் ஏறிக்கொள்ள முடிந்தது. திருடர்கள் குடிபோதையில் மூழ்கியிருப்பதால் தங்கள் விலைமதிப்பற்ற சரக்குகளை சோதிக்க மாட்டார்கள் என்று அவன் மிகவும் நம்பினான். சிறிது நேரத்திற்குப் பிறகு திருடர்கள் குடிசையிலிருந்து தடுமாறி வெளியே வந்தனர். அவர்களில் பலர் மிகவும் குடித்திருந்ததால் அவர்கள் தங்கள் குதிரைகளில் ஏற உதவி தேவைப்பட்டது. அவர்கள் காட்டுக்குள் ஆழமாக சென்றனர். இறுதியாக அவர்கள் ஒரு பழைய பயன்படுத்தப்படாத குடிசையில் நின்றபோது இளவரசன் மகிழ்ச்சியடைந்தான்.
இரண்டு ஆட்கள் பொதி குதிரையிலிருந்து மூட்டையை தூக்கினர். அதன் எடையை சபித்துக் கொண்டே அதை குடிசைக்குள் எடுத்துச் சென்றனர். இளவரசனால் நகரத் துணியவில்லை. ஒரு யுகம் போல் தோன்றிய பின்னர் அவனுக்கு கேட்க முடிந்தது சத்தமான குறட்டை மட்டுமே. எனவே திருடர்கள் தாங்கள் குடித்த மது அனைத்தையும் தூங்கிக் கழிப்பதாக முடிவு செய்திருந்தனர். போர்வையிலிருந்து கவனமாக ஊர்ந்து வெளியே வந்த இளவரசன் எல்லா ஆட்களும் தூங்குகிறார்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டான். குடிசைக்கு வெளியே வந்ததும் இளவரசன் வேகமான குதிரையை தேர்ந்தெடுத்து அதன் மீது ஏறி காம்பில்யாவில் உள்ள அரண்மனையை நோக்கி முழு வேகத்தில் ஓடினான். அவன் அங்கு சென்றபோது முழு அரண்மனையும் குழப்பத்தில் இருந்தது. இளவரசி காணாமல் போயிருந்தார். ஏற்கனவே தேடல் குழுக்கள் நகரத்தை சல்லடை போட்டு தேடி வந்தன. மேலும் மன்னரின் குதிரைப்படை காட்டுக்குள் தேடத் தயாராக இருந்தது. ஒரே நேரத்தில் பேசிக் கொண்டிருந்த மந்திரிகளால் சூழப்பட்டிருந்த மன்னரை நோக்கி நேராகச் சென்று இளவரசன் குறுக்கிட்டான். மாமன்னரே, இளவரசி பாதுகாப்பாக இருக்கிறார். நான் உங்களை அவரிடம் அழைத்துச் செல்வேன். ஆனால் முதலில் அவளை கடத்திய திருடர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் இடத்திற்கு உங்கள் ஆட்களை நான் வழிநடத்தட்டும். மன்னர் விளக்கம் கேட்க நேரம் செலவிடவில்லை. விரைவில் இளவரசனை தன் பக்கத்தில் வைத்துக்கொண்டு மன்னரால் வழிநடத்தப்பட்ட ஒரு பலமான குதிரைப்படை காட்டு வழியாக விரைந்து சென்றது. தூக்க கலக்கத்திலிருந்த திருடர்கள் சிறிதளவே எதிர்ப்பு தெரிவித்தனர். விரைவில் அவர்கள் அடக்கப்பட்டனர். கருணையை பெறும் நம்பிக்கையில் மன்னரின் வாள் தன் கழுத்தில் இருக்க, அந்த கும்பலின் தலைவன் இளவரசியை கடத்துவதற்காக மன்னர் சண்டவர்மன் அவர்களுக்கு ஒரு பெரிய தொகையை வாக்களித்ததை ஒப்புக்கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தான். அந்த பாவி இதற்கான விலையை கொடுக்க செய்கிறேன் என்று மன்னர் கோபமாகச் சொன்னார். பின்னர் தன் அதிகாரிகளில் ஒருவரை நோக்கி திரும்பி அவர் உத்தரவிட்டார். இந்த குற்றவாளிகளை கொண்டு சென்று தூக்கிலிடுங்கள். பின்னர் மன்னரும் இளவரசரும் பாட்டியின் குடிசைக்குச் சென்றனர். அங்கே அவர்கள் இளவரசியை பாட்டியின் பராமரிப்பில் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கண்டனர். அவர்கள் அரண்மனைக்கு திரும்பியவுடன் சவ்வீர் ராஜ்யத்தை வெல்லவும் மன்னர் சண்டவர்மனை உயிருடன் அல்லது பிணமாக கொண்டு வரவும் மன்னர் தன் படைகளுக்கு உத்தரவிட்டார். நிகழ்ந்தபடி சவ்வீர் இராணுவம் பிரம்மாண்டமான படையெடுக்கும் படையைக் கண்டதும் கிளர்ச்சி செய்தது. மேலும் இழிவான சண்டவர்மன் தனது சொந்த ஆட்களால் கொல்லப்பட்டான். சிறிது காலத்திற்குப் பிறகு இளவரசனும் இளவரசியும் மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொண்டனர். மேலும் மன்னர் அந்த காட்டுப்பாட்டிக்கு ஓய்வூதியம் வழங்கினார்.